சுத்திட்டு ஆட வேண்டாம், உள்ள விடு.
சரி ரவுண்ட்.
நன்றி. நம்மளோட வாத்திய வாசிச்ச கண்ணந்தேரியா கண்ணந்தேரி இசை மாஸ்டர் அவர்களுக்கு எங்களுடைய பச்சையம்மன் நாடக சபா சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
அப்படியே கூப்பிட்டு ஏங்க
வாய்ப்பு கிடைச்சா பேசிக்கலாம்.
ஏங்க ஏங்க அப்படியே ஒரு நிமிஷம் அப்படியே
அருமை. பாபா உட்காரு.
அப்படியே நில்லு.
ஆமா ஒரு
யூடியூப் சேனல் பேர் என்ன? Selvam Giramiya Therukoothu.
ஆ.
மைத்துனா, இதோ சக்தியின் பாவாடை வழியாக ஒரு குழந்தையை பிறக்க வைக்கணும்.
மைத்துனா
அப்படியா?
ஆகட்டும்.
ஆமா. ஆ, போடுங்களே. ஓ சக்தி, பராசக்தி, ஓ சக்தி.
ஓம் சக்தி.
போடுங்களே, போடு மாமா. செத்தா ஒரு
தாங்கடா.
என்னை பிறக்க வைத்த தெய்வம் யாரோ? நிறுத்து நிறுத்து. திசை என்பது நான்கு, திக் என்பது எட்டு. என்னை பிறக்க வைத்தது எதற்காக சொல்லு?
மகனே, உன்னை எதற்காக பிறக்க வைத்தேன்?
எதற்காக?
ஆனால் உன்னை ஒரு அசுரனை அழிப்பதற்காக நான் உன்னை பிறக்க வைத்திருக்கிறேன்.
சரி,
ஆனால் உன் தந்தையாகப்பட்டவர் அங்கே இருக்கிறார். அவரிடத்துக்கு
அப்படியா? தந்தையே, என்னை பிறக்க வைத்திருக்கிறாயே, காரணம் யாது?
பாசாமி, உனக்கு பிறக்கிற பிள்ளைங்க பூரா பிடிக்குது.
அப்பா தந்தையே,
மகனே, என்னப்பா செய்வது? எங்களுடைய இடுக்கத்தை தீர்க்க உன்னை பிறக்க செய்ய இருக்கிறோம்.
அப்படியா?
ஆமா.
சரி.
அதனால பரமக்கேது என்று ஒரு அசுரன் எங்களை எல்லாம் நாடு கடத்தி விட்டான்.
அதனால
சரி
அதனால அவன் வந்து சாகாத ஆட்கள் கையில சாகாத வரத்தை பெற்று இருக்கிறான்.
சரி,
அவன் இடத்துல சண்டை செய்வது போய் பின்னோக்கி எங்க இடத்துல கொண்டுட்டு வந்துரு.
அவனை இழுத்துட்டு வரணும் உன்ன இடத்துல.
யோ, உனக்கு ஒரு பேர் வச்சிரு.
ஆமா, பாவாடர் வழியாக பிறந்ததுனால பாவாடராயன்.
ஆனா நாங்க விழா கொண்டாடிக்கிட்டே இருக்கிறோம்.
சரி,
அவனை எதிர்த்து சண்டை செய்ய முடியாது.
ஆமா,
அவனை சண்டை செய்வது போல
அதை
வாடா வாடா டே வாடா
பின்னோக்கி அவனை கூட்டிட்டு வந்துரு.
நான் கொண்டு வரதுக்கு நான் இருக்கிறேன்.
போ
வாடா வாடான்னு நீ வந்துக்கிட்டே இரு.
போ.
அவங்க அடிச்சுக்கப்படாத, போய் அவன் அடிச்சுக்கப்படாத.
அவனை அவங்கிட்ட ஏன்
அவனை ஜெயம் பெற முடியாது கண்ணு.
சிக்கி பின்னா நீ வே நீ வேலை விட்டுருவ.
அவன் சாகாத வரத்தை வாங்கி இருக்கிறான்.
அவனை வெல்வது? அப்படியா?
ஆமா.
பாக்கறேன் அவனை தான்.
ஆ
வழிநடந்தான் சூரமன்னன். அந்த சூரனையே கண்டுபிடிக்க போய் வாரேன். ஏய் ஏன்
ஓ
யாரடா நீ பொடிப்பயிலே? என்ன பார்த்து பொடி பயிலங்கிற? டேய், மலை இது பெரிய மலை, மலையோடு மோதாத வழிவந்தமா என்னிடத்துல சிக்கியிருக்கிற.
ஏய்,
உன் உடம்பிலே தம்பு இருந்தா வல்லமை உண்டானா என்னிடத்தில் சமர் செய்யணும்.
வேலை இரு. எல்லாம் அன்பளிப்பு கொடுக்க வேண்டியது இருக்குது.
கண்டலா ஏண்டா
ஆமா, மாவு பழமெல்லாம் இருக்குது.
யாரடா நீ? நெஞ்சிலே துணிவிருந்தால் என்னுடன் வாள் எடுத்து போர் செய் பார்ப்போம்.
வீட்டில் பூச்சென்று நினைக்காதே. தேவர்களை மும்மூர்த்தி தேவர்கள்
தேங்காய் பழம் தான் எடுத்தது.
மும்மூர்த்தி தேவர்கள் அனைவர்களையுமே நீ சிறைபிடித்து வைத்தாயா?
காத்தல் அழித்தல் படைத்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவ பூச்சம் எனக்குள் அடக்கம்.
உனக்குள்ள
நானே சகல தேவருக்கு மேன்மை புரிந்தவன், நானே சகல படைப்புக்கு அதிபதி.
வேண்டாம்டா டேய். தேவர்கள் மும்மூர்த்தி தேவர்களை சிறைபிடு. விட்டு விடுவாயா விட மாட்டாயா?
உனக்கு விதி கெட்டு மதி சூழ்ந்து நீ என்னிடம் வந்திருக்கிறாய்.
எனக்கு
வாடா பாப்போம்.
வாடா தங்கச்சி பையிலே வாடா.
என்னடா காத்தால வாசனை புண்டை சண்டை போட்டு வாங்கடா.
வாடா. டேய்
வாடா வாடா டேய்.
டேய் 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 டேய், உனக்கு இந்த சண்டை தான் தெரியும். ஏண்டா டேய், உனக்கு சண்டை தெரியுமா?
சை சை கொட்டு போடுங்க பார்க்கலாம்.
ஏண்டா அது செய்வோம். இந்த சண்டையெல்லாம் உனக்கு தெரியாது தம்பி. எப்படி சண்டை போடணும் தெரியுமா?
எப்படி
குத்து சண்டை தெரியுமா?
குட்டி மனுஷன்
பர்றா நாமத்திரம் பர்றா.
போடு போட்டு. டேய் வாடா சண்டைக்கு பையில இட எங்களுக்கு. எங்க டேய் டேய் வாடா டேய் வாடா டேய் வாடா வாடா டேய் டேய்
போங்க, நீங்க முன்னாடி போங்க. ஏய் ஏய்
ஒதுங்கி போடா, ஒதுங்கி போடா, ஒதுங்கி போடா, ஒதுங்கி போடா.
ஏய்
ஏய் யாரா
நீங்க யாரா?
நாங்க திருவிழா போட்டு மாரியம்மன் பண்டிகை நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
என்னடா ஓத்தா? யாரா ஓத்தா? இவளா?
ஏய் எங்க ஆத்தா.
ஏய் இவளா ஓத்தா?
ஏய் ஆத்தாடா புண்டவாய.
ஏய் கூலி கொடுத்துருவோம் அம்மா.
என்னடி தேவடியா?
ஐயோ ஆயா.
ஏய் ஆத்தாவை துஷ்டமான வார்த்தையில பேசாத, உன்னை தண்டிச்சிருவா.
உங்க ஆத்தா என்னடா பண்ணுவா?
ஏய் எங்க ஆத்தா.
ஏய்
டேய் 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 டேய்
ஏய் உயிரோட இருக்க மாட்டா.
டேய் அரை டேய் அரை பைத்தி டேய் வாடா டேய் கண்ணு டேய் வாடா வாடா வாடா. டேய் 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 உங்க ஆத்தா எங்கடா இருக்கறா? எங்க இருக்கிறா? ஓத்தா ஓத்தா எங்க இருக்கிறா?
இந்த மாதிரி அடியா நிறைய பேர் வாங்கிட்டு வந்துட்டானு.
ஏண்டா கண்ணு தெரியுதா இல்லையா? அதென்ன ஆத்தா உட்காந்துட்டு இருக்கிறா?
ஏய்
ஏற அப்படி பல்லு போட்டுட்டு.
அம்மா ஊசியில வந்து குடிக்கிறாங்க.
அம்மா கொலுல உட்காந்துக்கிறாளா?
ஆமா ஆமா.
ஆமா ஆமா.
அடியே தேவடியாளா.
ஏய் வாய் மேல போட்டு, வாய் மேல போட்டுக்க.
வாய் மேல
நீ
டேய் கண்ணு, டேய் வேண்டாடா, நாங்க திருவிழா நடத்திக்கிட்டு இருக்கிறோம், குறக்கும் போதும் அதெல்லாம் கேட்டு.
உன் வாய் மேல போடுறா.
டேய் டேய்
ஏய் ஓத்தா சத்தியா
டேய் டேய் தண்ணி போட்டு தண்ணி போட்டு கலாட்டம் பண்றதா வேண்டாம்.
டேய் தம்பி, உனக்கு சந்தேகமா இருந்தா எங்க ஆத்தாவை கும்பிட்டு நீ எப்படி பிறந்த, யார் யார என்ன பண்ணணும்னு கேளு.
ஏய் ஏய் இங்க பாரு, நாங்க தான் இந்த இந்த பண்டிகைக்கு நாங்க தான் முக்கியஸ்தரு.
மண்டி மண்டி போட்டு கேளு.
டேய் டேய் ஆடுறா நீ.
எங்களை தான் கேட்கணும். டேய் நீ யாரா?
வேண்டாடா தம்பி, வேண்டாம்.
டேய் டேய் டேய்
இந்த ஆள் தான் பூசாரி.
ஓ நீதான் பூஜாரியா?
நான் நான் தான்டா கண்ணு பூச்சேன்.
ஓ சொந்தக்காரன் வந்தா நீர் நல்லா குடுக்கறது.
ஆமா.
நீ தட்டுல நீ காசு பத்து ரூபா போட்டா ஒரு மாதிரியா குடுக்கறது.
டேய் டேய் உன் அப்பன்டா நான் கம்முன்றா. டேய்
ஏய் ஐம்பது ரூபா போட்டா ஒரு வருத்து மாதிரியா நீர் கொடுக்கறது.
ஆமா ஆமா ஆமா.
டேய் இல்லடா கண்ணு.
ஆனா பூசாரி புண்டை வந்து
டேய் டேய் டேய்
ஏன்னா புண்டா நீ ஒரு பூசாரியா?
டேய் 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 அம்மா கிட்ட போயா, அம்மா கிட்ட போயா.
பூசாரி புண்டை கட்டு நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
டேய் கண்ணு, டேய் டேய்
ஏண்டா
ஏய் நீ யாரா?
அங்க பாரு, அங்க உள்ள போதான் பாரு, உள்ள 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 போதான் பாரு மாப்பிள்ள.
நீ யாரா? நீ யாரா?
ஏண்டா டேய்
ஏய் நான் தான்டா ஊருக்கு வந்தேன்.
ஏய்
ஏண்டா வரி வைக்கிறது வசூல் பண்றது? வரி பணம் போடுறியா?
டேய் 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 டேய்
பொழுது வரி பணம் போடுறியா?
டேய்
எத்தனை ஊரை கட்டு, எத்தனை ஊரை
டேய் டேய். ஆமா, ஆம்பளை நிமிடம் கேட்கறல. நாங்கெல்லாம் யார் தெரியுமா?
நீ யாரு?
நாங்க தான் புண்டையாட்டி.
கொண்டாட்டி கொண்டாட்டிங்க.
பொண்டாட்டி
ஏண்டா டேய் பந்தத்துல இருந்து பாக்குற புண்டையில கேட்டா எல்லாத்தையும் அடிச்சுட்டு இருக்கிற.
உனக்கு பத்து அடி.
டேய் உனக்கு கெட்ட கிட்ட நெருங்குது.
ஏய்
நீ வீணால ஐயோ சாமி.
டேய் கண்ணே, டேய் டேய்
பையன் பில்லு மேல ஏறாத.
நீ பூசாரி கூத்தியாளா?
ஏய்
நீ பூசாரி கூத்தியாளா?
கண்ணே, அதாவது ஒண்ணே ஒண்ணு, அம்மா கிட்ட போய உன் வளர்ப்பு எப்படி, பிறப்பு எப்படி, ஒவ்வொன்னும் ஒவ்வொன்னு கே.
ஏடி என்ன கணக்காரியா? டா தேப்பா பொண்ணு நிக்கிறா. இது ஒண்ணு பிரப்பீஸ் ஆகுதுடா. நீ யாரி?
ஏய் என்னடா ஆல்ரெடி இருடு இருக்கார, என்னடா பண்ணுவ? ஏய் என்னடா பண்ணுவ?
அப்படியா?
டேய் டேய் அம்மா போய ஒரு பனி ஓட வண்டி போடு.
ஆமா ஓத்தால கேக்குறேன்.
ஏழு எனக்கு
அடியே ஓத்தா, நான் எப்படி போறேன்னு சொல்றேன்.
இங்க வந்து என்ன கீழே தள்ளி விடாத.
சின்ன கட்டுவிடு.
சொல்றேன்.
குமார்ண்ணா,
ஏ மட்டி போட்டு கேள்றா கண்ணு.
ஏடா பழம்
குமார்ண்ணா, பின்னாடி இருக்கு.
டேய், அது ஆத்தாளுக்கு வச்சதுல புண்டராயா சாப்பிட்டு திரியிற.
டேய் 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 அதெல்லாம் தின்னினா டேய் பையா டேய் அதெல்லாம் சாப்பிட்டீனா அம்மா உனக்கு கூலி கொடுத்துருவான்னு.
ஏய்
பையா பழனீங்கன்னா பொண்ணு இன்னைக்கு அழியறதுடா. டேய் சாமியே கேள்றா.
டேய் அது ஆத்தாளுக்கு வச்ச பழம்டா.
ஐயோ ஆயா ஆத்தாளுக்கு வச்சதுடா. டேய் பீத்தலை புண்டராயா.
டேய் அது ஆயாளுக்கு வச்சதுடா.
அவ வாய் பாரு, அண்ணாத்துக்கு அளவியாட போகுது.
ஏய் அந்த கொத்தவரத்துக்காரன் எனக்கு ஒரு தாளம் அடிக்க சொல்றான்.
தாள போடுறதா தாள தாள போடுங்க பாரு.
எங்க ஊரு பக்கம் தங்காய் விட்டாலும் அடிக்கிறான்.
அடிக்க தெரியாதா?
சாவுதால அடிக்கிறாங்க உங்களுக்கு அடிக்க சொன்னதும்.
அவனுக்கு இப்ப கொஞ்ச நேரத்துல சாவு வந்துரும். அதனால
ஏய்
டேய்
இடம் வேணா, இடம் வேணா.
ரெண்டு.
போதும்டா.
டேய்,
மழை பெஞ்சிருக்குது, ஜனம் கள்ளக்காடு ஓட்டு போவோம்.
நீ பிறந்த இல்ல இல்ல எதை ஓட்டி போட்டுதோ நீ
ஏய் நீ கேள்றா பாடி, உன் வரலாற கேள்றாடி.
ஏ ஓத்தா, நான் எப்படி போறேன்?
கேள்றா.
ஏய் ஆத்தால மரியாதையா கூப்பிடுறாடே.
ஏ ஆத்தாடா,
அடே சண்டாளா, உன்னுடைய அழிவு காலம் நெருங்கிவிட்டது.
ஏ மண்டி மண்டி மண்டிட்டு கேளு.
அதனால் தான் இப்படி என்னிடத்திலே ஏடாகூடமாக பேசுகிறாய்.
டேய் அர்ப்பைத்தியோ, டேய் அர்ப்பைத்தியோ, உன் வளர்ப்பு பிறப்பு பத்தி கேளு. அது அம்மா சரி வர சொன்னா நம்பிக்கை.
ஏய் இங்க பாரு, நல்லா நல்லா உளுந்து சாஸ்தானமா கும்பிடும்.
கேளுடா.
ஓத்தா ஓத்தா உனக்கு பெரியவளா இருப்பான்.
அட நானும் வந்ததுன்றது பா
என்னடி
முட்டி போடுற.
ஏண்டி தேவடியா,
ஏய்
காலோட சோரம் செய்யற ஒரு கம்ம நாட்டி. ஏண்டா ஆம்பளை படம் செவிக்காத பொம்பளை படம் செவிக்குமா?
ஆமாங்க.
நீ கும்பிடு.
டேய் நீ கேள்றாடியே கூத்த முடியும்.
இந்த வீர வீர புண்டையெல்லாம் தேவை, வசனமா தேவையில்ல, பேசி கேளு.
ஆத்தா
இந்த பொண்டை கூடிய சீக்கிரத்துல போக போறாயா, அழி போற.
கடைசியா பாக்குறீங்க பாத்துக்கோங்க.
ஆமா நல்லா பாத்துக்கோங்க மகரே.
கேள்றாடே கேள்றா.
ஏன்னா முப்பத்தாறோட முடிப்புன்னு நீங்க கோயில் பூஜா நீ நினைக்கிறீங்களா? ஏன்னா புண்டாயிடா
அடே சண்டாளா,
பூசாரின்னா உனக்கு ரெண்டு குண்டி புண்டை இருக்குதுன்னு நினைப்பா.
இல்லடா கண்ணு, நான் அப்படி சொல்லல.
குடி படம் இல்லாத ஒரு புண்டை இறக்க முடியாது.
டேய் அப்படி நான் சொல்லலடா கண்ணு. டேய்
ஏ தேவடியா,
ஏய் வாடி போடி என்ன உன் அடிநாக்கு அப்படியே அறுத்து விடுவேன்.
ஏண்டி அப்படியா?
ஆமா, நீ எப்படி பிறந்த, யாரால் பிறக்கப்பட்ட?
நான் எப்படி பிறந்தேன் தேவடியா? ம் ம்
ஆனால் கைலகிரி ஆண்டு வரக்கூடிய ஒன்னானப்பட்ட சிவபெருமானுக்கும் சக்திக்கு வாக்குவாதம் வந்து, ஆனால் சிவபெருமானாகப்பட்டவர் தன் நெற்றிக்கண்ணை திறக்க, ஆனால் பார்வதியாகப்பட்டவள் தன் உயிர் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய பாறையில் பிளந்து பூமிக்குள் போனாள்.
ம் ம் சரி.
ஆனால் சிவனுடைய நெற்றி பிளம்பாகப்பட்டது. அந்த பாறை மீது விழ, அந்த பாறையின் மீது அந்த நெருப்பு பிளம்பிலே பிறந்தாயடா.
அடே ஏ
ஏய் எப்படி?
போத்தா அந்த பச்சையோட சக்தியான நடக்குது.
ஆமா.
ஏன்டா காத்தால ஆயாலும் நினைக்கிறீங்க?
ஏண்டா ஏண்டா சத்ராவதி ஏழு நாள் தான்டா இன்னைக்கு ரெண்டாவது நாள் ஆடுறேன்.
ஏய் என்ன கேள்றாடி, பிறப்பு கேட்டில?
டேய் கேக்க, டேய் கேக்கறியா? நோம்பி கொண்டாட்டுமா? கேளுக்கிற கேளு.
ஏன் சத்ராவதி நான் சொல்லிக்கிறேன். சொல்லடி, நேரில் என்ன நடந்தது சொல்லு.
அப்பொழுது அந்த பாறையின் மீது உன்னை பிறக்க வைத்து விட்டு சிவனும் சக்தியும் மறைந்து விட்டார்கள்.
ம் ம் சரி.
அப்பொழுது அங்க நாரதன் வந்து உன் பிறப்பின் ரகசியத்தை சொன்னான்.
ஆமாடா ஆமாடா. ஆ ஆ பிறகு
அப்படி சொல்லும் பொழுது ஆனால் அந்த நாரதனாகப்பட்டவர் எடுத்து கூறினார், அந்த சிவன் சக்தி இடத்திலே தந்திரமாக வரத்தை பெற்று அவர்களை அதாவதம் செய்ய சொல்லி உன்னிடத்தில் சொன்னானா இல்லையா?
சொன்னான் சொன்னான். நாரதர் நல்ல பையன் தான்.
அதனால் அந்த நாரதனின் பேச்சை கேட்டு முப்பத்தி முக்கோடி தேவர்களையும் சிறைபிடித்தாய்.
ஆமாடி ஆமாடி தேவடியா.
ஆனால் எப்படி வரத்தை பெற்றாய்?
ஒன்ன தவிர
ஒரு நோடியின் வயிற்றில் பிறந்த ஆனால் அழிவில்லை என்று வரத்தை பெற்றாய்.
ம்
ஆனால் நான் எப்படி பிறந்தேன்? இந்த பூமியை பிளந்து கொண்டு இந்த பூமியிலிருந்து நான் பிறந்திருக்கின்றேன்.
ஓ, நீ பூமி வேலையா சிஞ்சனக்கான் கிஞ்சனக்கான் சினுக்குத்தானா? சரி,
டேய் டேய் கேட்டீங்களா?
ஏண்டி
டேய் கேட்டீங்களா?
யாரு? பார்வதி.
இந்த தேவருக்கெல்லாம் தேவர்னா ஒன்னால ரெடி பண்ண முடியும்.
ஓடு.
அடா சண்டாள பாவியை கொல்லாமல் விடுவாடா.
இந்த பச்சையம்மனுடைய அருளை இவ்வளவு நேரம் அமைதி காத்து கண்டு மகிழ்ந்த பகவானாகிய எம்பெருமா கருட வாகனம் போனிச்சு. பச்சையம்மனுடைய கோயில் கோபுரத்து நேரா யாராவது பாத்தீங்களா?
யாரும் பார்க்கல.
யாரும் பார்க்கல. இவரு பார்த்தாரு. பாத்தியா? பாத்தியா இல்லையா? கலப்பா சொல்லு. ஆ, ஆனா கதை நடந்துக்கிட்டு இருந்துச்சு, யாருகிட்டையும் சொல்லல.
சரி.
ஆனா பகவானாகி எம்பெருமானாகி கண்ணன் கருட வாகனத்துல பச்சையம்மனுடைய கோபுரத்து நேரா போனபடி எல்லாத்துக்கும் இன்னைக்கு நாடகத்தை கண்டு மகிழ்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களும் இந்த பச்சையம்மனுடைய அருள்பெற்று நோய் நொடி இல்லாம சுகசீவியா இருக்கணும்.
ஆ ஆ சரி. ஆ ஆ
மாதா மாதம் மாதா மாதம் அமாவாசைக்கு முதல் நாள் நாடகம் நடைபெறுது. இதே போல ஒன்றுக்கு பத்தாக வந்திருந்து இந்த நாடகத்துக்காக நன்கொடை நிறைய கொடுக்கறாங்க.
ஆமா ஆமா.
ஏன்னா தூரம் தொலைவுல நிறைய வர்றாங்க.
ஆமா.
அவங்களுக்கு ஏதோ பஸ் அரிசி எல்லாம் கொடுத்து விடணும்.
ஆ
நீங்க வந்து எந்த ஒரு உதவி, சாப்பாட்டுக்கு உதவி செஞ்சாலும் சரி, நாடகக்காரருக்கு செஞ்சாலும் சரி, நம்ம அழகவுண்டர் இருக்கிறாரு. நீங்க சாப்பாட்டுக்கு உதவி செய்யறதா இருந்தா அரிசி, பருப்பு, காய்கறிங்க எதுவாக இருந்தாலும் எடுத்து கொடுக்கலாம். பச்சையம்மனுடைய அருள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு.
ஆனா அவங்க எல்லாம் எப்படி தெரியுமா இருக்கு? சின்னதா ஒரு பாட்டு நடுவில் நில்லுங்க நீங்க. நான் மாமாவோ ஐயா கொப்பிலேலா கொப்பிலேலா
பாடுவாங்க. வாசாமி விருதால முதல்ல ஐயா வணக்கம். எனக்கு
கொப்பிலேலா
பார்த்திருக்கிறேன்.
ஐயா அடிலேலா
போய் ஒரு வாலி படிக்கலாம்.
பிரமாதம் பிரமாதம்.